துபாயில் வசிக்கும் குடியிருப்பாளர்களில் பெரும்பாலானவர்கள் துபாய் மெட்ரோ, பேருந்து உள்ளிட்ட பொது போக்குவரத்தை அடிக்கடி பயன்படுத்தி வரும் நிலையில் ஆகஸ்ட் 17 முதல் மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள டிக்கெட் அலுவலகங்களில் நோல் கார்டுகளுக்கான குறைந்தபட்ச டாப் அப் தொகையை 20 திராம்ஸிலிருந்து 50 திராம்ஸாக உயர்த்தியுள்ளது துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம். இருப்பினும் ஆன்லைனில் தங்கள் நோல் கார்டுகளை டாப் அப் செய்யும் பயணிகளுக்கு இது பொருந்தாது என்றும் கூறியுள்ளது. இதுகுறித்து வெளியான அறிவிப்பில் ஆகஸ்ட் 17, 2024 முதல் மெட்ரோ ரயில் நிலைய டிக்கெட் அலுவலகங்களில் குறைந்தபட்ச டாப் அப் தொகையானது 50 திராம்ஸிலிருந்து அதிகரிக்கும் என RTA கூறியுள்ளது. கடந்த ஜனவரியில் RTA குறைந்தபட்ச ரீசார்ஜ் தொகையை 5 திராம்ஸிலிருந்து 20 திராம்ஸாக உயர்த்தியது. அதேபோல மெட்ரோ டிரான்சிட் நெட்வொர்க்கில் ஒரு சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் தங்கள் நோல் கார்டில் 15 திராம்ஸ் இருப்பு வைத்திருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளது. தற்போது இந்த அறிவிப்பால் இனி நோல் கார்டு வைத்திருக்கும் நபர்கள் 50 திராம்ஸ் டாப் அப் செய்வதற்கான கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். அமீரகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் இன்றளவும் நீடித்து வரும் நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த வெயிலின் தாக்கம் குறைந்துவிடும் என கூறப்படுகிறது. ஏனெனில் கோடை வெப்பத்தின் முடிவை குறிக்கும் சுகைல் நட்சத்திரம் இன்னும் சில தினங்களில் வானில் காட்சியளிக்க உள்ளதாக வானியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். இந்த வானியல் நிகழ்வு இன்னும் 2 வாரங்களுக்குள் நிகழ வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் உச்ச கோடையின் முடிவை இது குறிப்பிட்டாலும் வெப்பநிலை உடனடியாக குறையாது எனவும் கூறியுள்ளார்கள். இது குறித்து எமிரேட்ஸ் வானியல் சங்கத்தின் தலைவரான இப்ராஹிம் அல்சர்வான் கூறுகையில், ஆகஸ்ட் 24ஆம் தேதி சுகைல் நட்சத்திரம் முதன் முதலில் விடியற்காலையில் தெரியும். இது குறிப்பிடத்தக்க காலநிலை மாற்றத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். சுகைலின் எழுச்சியை தொடர்ந்து இப்பகுதிக்கு ஏறக்குறைய 40 நாட்களுக்கு சுப்ரியா எனப்படும் இடைநிலை வானிலையை மக்கள் அனுபவிப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். துபாய் அபுதாபியிலிருந்து 5 கோடி மதிப்புள்ள 7 கிலோ தங்கத்தை சென்னைக்கு கடத்தி வர திட்டமிட்ட நபர்கள் கடைசி நேரத்தில் பயணத்தை பெங்களூருக்கு மாற்றியதால் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் பெங்களூருக்கு சென்று தங்கத்தை பறிமுதல் செய்து அந்த 6 பேரையும் கைது செய்துள்ளார்கள். துபாய் மற்றும் அபுதாபியிலிருந்து சென்னைக்கு வரும் விமானங்களில் தங்கம் கடத்தி வரப்படுவதாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். அப்போது துபாயிலிருந்து சென்னை வருவதற்கு டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த ஒரு பயணியும் அபுதாபியிலிருந்து சென்னை வருவதற்கு டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த மற்றொரு பயணியும் தங்களுடைய டிக்கெட்களை ரத்து செய்துவிட்டு துபாய் அபுதாபியிலிருந்து பெங்களூர் செல்லும் விமானங்களில் டிக்கெட்களை மாற்றியதை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். உடனே சென்னையை சேர்ந்த அந்த 2 பயணிகளும் சென்னைக்கு வராமல் பெங்களூருக்கு எதுக்கு செல்கிறார்கள் என்று அதிகாரிகள் விசாரணையை நடத்தியதில் அந்த 2 நபர்களும் தங்கம் கடத்தி வருவதாக தகவலும் வெளியாகியுள்ளது. தங்களுடைய டிக்கெட்களை பெங்களூருக்கு மாற்றியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை தனிப்படை அமைத்து சென்னையிலிருந்து விமானத்தில் பெங்களூர் விரைந்துள்ளார்கள். துபாய் மற்றும் அபுதாபியிலிருந்து விமானங்கள் பெங்களூர் விமான நிலையத்திற்கு வந்தது. அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு அப்போது விமானத்திலிருந்து இறங்கி வந்த சென்னை பயணி இருவரையும் மடக்கி பிடித்து தனி அறைக்கு அழைத்து சென்று பரிசோதனையை செய்துள்ளார்கள். அப்போது அவர்கள் உள்ளாடைக்குள் மறைத்து வைத்திருந்த 5 கோடி மதிப்புள்ள 7 கிலோ தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இருவரையும் அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தியதில் துபாய் அபுதாபியில் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் இவர்கள் தங்கம் கடத்தும் கும்பலுடன் சேர்ந்து குருவியாக மாறியிருப்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் தங்கத்தை பெற்று செல்வதற்கு பெங்களூர் நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த சென்னை கடத்தல் கும்பலை சேர்ந்த 4 பேரையும் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட 6 பேரும் பெங்களூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சென்னை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அமீரகத்தில் ஏற்பட்ட சிறிய அளவிலான நிலநடுக்கத்தை குடியிருப்பாளர்களும் உணர்ந்துள்ளார்கள். ஓமன் கடலில் 3.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அமீரகத்திலும் இதன் அதிர்வுகள் உணரப்பட்டதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரக நேரப்படி மதியம் 12:14 மணியளவில் திப்பா கடற்கரை அருகே இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகளை குடியிருப்பாளர்களும் உணர்ந்துள்ளார்கள். இருப்பினும் அமீரகத்தில் இது எந்த விளைவுகளையும் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதேபோன்று அமீரகத்தில் கடந்த ஜூன் 8ஆம் தேதியன்று மசாஃபியில் இரவு 11 மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் 2.8 என்ற அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த மே 29ஆம் தேதியன்று அமீரகத்தில் வசிப்பவர்கள் ஓமன் கடலை தாக்கிய சிறிய நிலநடுக்கங்களின் காரணமாக சில நில அதிர்வுகளை அனுபவித்துள்ளார்கள்.
இதுபோல அமீரகத்தில் அவ்வப்போது சில நிலநடுக்கங்கள் உணர்ந்தாலும் நிலநடுக்கவியல் நிபுணர்கள் அமீரகத்தில் ஏற்படும் நிலநடுக்கங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்றும் இது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என குடியிருப்பாளர்களுக்கு தெரிவித்துள்ளார்கள். அமீரகத்தில் பயணத்தடை விதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் நாட்டிற்குள் நுழைவதற்கு அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த பயணத்தடையை நீக்க வேண்டி விண்ணப்பிக்க வேண்டும் என்பது அமீரகத்தில் இவ்வளவு நாட்களாக நடைமுறையில் இருந்து வரும் விதிமுறையாகும். ஆனால் தற்போது அதற்காக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்றும், ஏனென்றால் பயணத்தடை விதிக்கப்பட்டதற்கான வழக்குகள் தீர்க்கப்பட்டவுடன் இந்த செயல்முறை தானாக ரத்து செய்யப்படும் என அமீரகத்தின் நீதித்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அதாவது ஒருவரின் பயணத்தடையை நீக்குவதற்கு தேவையான நடைமுறைகள் 9இலிருந்து 0ஆக குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக பயணத்தடையை ரத்து செய்வதற்கு அரசின் அனுமதி மற்றும் சில ஆதார ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அமீரகத்தின் நீதி அமைச்சகம் உடனடியாக பயணத்தடையை நீக்கும் உத்தரவின் மீது நடவடிக்கை எடுக்கும் என்றும், இதற்காக செயலாக்க நேரம் ஒருவரின் வேலை நாளிலிருந்து சில நிமிடங்களாக குறைக்கப்படும் என கூறியுள்ளது. அமீரக அரசின் சீரோ அரசு திட்டத்தின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்டுள்ள இந்த முன்முயற்சியானது அதிகாரப்பூர்வ தடைகளை அகற்றுவதன் மூலம் மத்திய அரசு சேவைகளின் செயல்திறனை உயர்த்தும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. அந்த வகையில் அபுதாபி மற்றும் துபாயில் உள்ள 2 நீதித்துறை அதிகாரிகளும் அமீரக குடியிருப்பாளர்களின் நிலுவையில் உள்ள அபராதங்கள் தீர்க்கப்பட்டவுடன் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட பயண தடைகள் ரத்து செய்யப்பட்டதை தானியங்கிப்படுத்தியுள்ளார்கள் என்று கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.